அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனைகளில் இந்த பிரார்த்தனை உண்டு. சூரத்து ஷுஅரா 84வது வசனத்தில் அந்த பிரார்த்தனைகளை பற்றி சொல்லிட்டு வரக்கூடிய நேரத்தில் இந்த பிரார்த்தனையை சொல்லுவாங்க. அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இவ்வாறு பிரார்த்தனை செய்கிறாங்க. வஜஅல்லி லிசான சிதுக்கின் ஃபில் ஆஹிரி, இறைவா எனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த சமுதாயங்களில் என்னை பற்றி உண்டான நல்ல பேச்சை நீ ஏற்படுத்தி எனக்கு தந்தருவாயாக. ஏன்னா நம்ம வாழக்கூடிய அந்த காலகட்டங்கள்லாம் நம்ம முன்னால் பேசுறதுங்கிறது வேற, நம்ம இறப்பிற்கு பின்னால் வரக்கூடிய அந்த சமுதாய மக்கள் நம்மளை எப்படி பேசுகிறாங்கங்கிறத வச்சு தான் நல்ல விதமாக பேசினா நம்ம வாழ்க்கை சிறப்பாக நம்ம வாழ்ந்ததற்குண்டான அடையாளமாக அது கருதப்படும். அதைத்தான் நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த சமுதாயங்களில் என்னை பற்றி ஒரு நல்ல ஒரு பேச்சை ஏற்படுத்தி தருவாயா. நபி தோழர் அப்துல்லாஹ் இப்னு பிஸ்ர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. இந்த ஹதீஸு ஜாமியு திர்மிதி மற்றும் முசன்னத் இமாம் அஹமதுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ரெண்டு கிராமப்புற தோழர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து கேள்வி கேட்குறாங்க. அதில் ஒரு நபர் கேட்குறாரு, அஃத ஐயுன் நாசி ஹைருன், மனிதர்களில் மிக சிறந்தவர் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்கிறாங்க, தூபா லிமன் தால உம்ருஹு வ ஹஸன அமலுஹு. யார் நீண்ட காலம் வாழ்கிறாரோ, அவர் நீண்ட காலம் வாழ்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய வரம். அதே நேரத்தில் வஹசுன் அமலுஹு, அந்த நீண்ட காலம் அந்த வாழ்க்கையில் எவர்களுடைய செயல் ரொம்ப அழகானதாக ஆகிவிட்டதோ அவர் தான் மனிதர்களே மிக சிறந்தவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மற்றொரு தோழர் வந்து கேட்கிறார், ஓ ஐயுல் அமலே ஹைர், அந்த செயல்களில் மனிதன் செய்யக்கூடிய அந்த செயல்களிலே மிக சிறந்தது எது என்று மற்றொரு நபர் ஒரு கேள்வியை கேட்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு பதில் சொல்கிறாங்க, அந்த துஃபாரிக்க துன்யா, நீ இந்த உலகத்தை விட்டு நீ பிரியக்கூடிய நேரத்தில், அதாவது உன்னுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் உன்னுடைய நாவு இருக்குதுல்ல, வலிசானு ரதுபம் மின் திக்ரில்லா, உன்னுடைய நாவு இறைவனுடைய நினைவால் ஈரமானதாக அது இருக்கும் அல்லவா. அதாவது தொடர்ந்து இறைவனை திக்ரு செஞ்சுக்கிட்டு இருந்தாத்தான் உயிர் பிரியக்கூடிய நேரத்திலையும் அது ஈரமாக அந்த இறை திக்கிரில் இருந்துக்கிட்டு இருக்கும். அதுதான் அமல்களிலே மிக சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு செயலும் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட இருந்தது. அதனால் தான் அவர்களை சிறப்பித்து கூறக்கூடிய நிலை பின்னால் சமுதாயத்திற்கு இருக்கிறது.